சொன்னேன், காஞ்சிபுரத்துல வந்து மறுமலர்ச்சி திமுக கூண்டோட கலைக்கிறாங்க சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணு இருக்காது ஐயா. நாங்கள் எங்கள் உயிர் மூச்சு இருக்க வரை, எங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை தலைவர் வைகோவின் கரத்தை நாங்கள் வலுப்படுத்துவோம், அண்ணன் துரை வைகோவின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தோம். அந்த வாக்குறுதிக்கு சாட்சியாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்வில் அண்ணன் குமரேசன் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வில் அனைவரும் வந்து பங்கெடுத்துள்ளது இதுக்கு ஒரு சாட்சி. ஏன்னா யாரும் நாங்கள் வாங்கணும் கூப்பிடல, எல்லாம் ஒரு பாரு இன்னைக்கு அவங்களுடைய புதல்வர் வந்து தம்பி பிரபாகரன் போஸ்ட் போட்டிருக்காரு. தலைவருடைய படத்தையும் அண்ணன் துரை வைகோ படத்தையும் என்னுடைய படத்தையும் போடுறாங்க. எனக்கு உண்மையாக எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. இல்லை இவ்வளோ ஒரு இது இவங்களா யாரும் நாங்களா இதில் ஒன்று மட்டும் நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். கை காசை செலவு பண்ணி இருக்கின்ற தொண்டர்களும் கழக முன்னணியினரும் கழகத்தில் தொடர்ந்து நீடிக்கின்றார்கள். கழகத்தால் பணம் அடைந்தவர்கள், கழகத்தால் வந்து பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் கழகத்தை விட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திமுகவில் களை எடுக்கப்படுகிறது, தூய்மையாக்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அண்ணன் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு தலைவர் வைகோ வழியிலும் அண்ணன் துரை வைகோ வழியிலும் இங்கே செயலாற்றி இவர் வந்து ஒரு உன்னத இடத்திற்கு, காலையில கூட நான் அவர் வாழ்த்தும் போது அதான் சொன்னேன். ஆனா காஞ்சி மாநகரில் ஒரு உன்னதமான இடத்திற்கு உங்களை கழகம் எடுத்து செல்லும். அதற்கு தலைவர் வைகோவும் அண்ணன் துரை வைகோவும் உறுதுணையாக இருப்பார்கள். மாவட்ட கழகமும் உறுதுணையாக இருக்கும், மாநகர கழகமும் உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு நெஞ்சார மனசார வாழ்வாண்டு வாழ வேண்டும் என்று அவர் பல்வேறு செல்வங்களை பெற்று பெரும்புகழ் அடைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றோம். வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றி, வணக்கம்.